சப்கோ நமஸ்தே. SUBA HINDI VIDHYASHRAM YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம LESSON - 132 பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோன்னா, ஹோட்டலில் வந்து என்ன பேசிக்கிறாங்க, வெயிட்டரும் கஸ்டமரும் எப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். Conversation in hotel. இதில் என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து நேஷிதா அண்ட் மிதுன் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம்.
नमस्ते, मेरा नाम मिथुन है। मेरा पात्र मुरुगन हूँ।
नमस्ते, मेरा नाम नेशिता है। मेरा पात्र वेटर है। बोलिए सर, आपका क्या चाहिए? சொல்லுங்க சார், உங்களுக்கு என்ன வேணும்?
Menu card please. Menu card கொடுங்க.
लीजिए सर. இந்தாங்க சார்.
पहले मशरूम सूप लाइए. மஷ்ரூம் சூப் கொண்டு வாங்க.
ले आता हूँ सर, 10 मिनट लाएंगे।
ठीक है. சரி.
यह रहा आपका सूप सर। क्या आपका खाएंगे सर? இந்தாங்க சார் சூப். என்ன சாப்பிட்றீங்க சார்?
एक प्लेट दम बिरयानी. ஒரு பிளேட் தம் பிரியாணி.
क्या आइसक्रीम लाऊं? ஐஸ்கிரீம் கொண்டு வரவா?
ஐஸ்கிரீம் நஹி, ஃபலூடா லாயியே. ஐஸ்கிரீம் வேண்டாம், ஃபலூடா கொண்டு வாங்க.
ठीक है सर। यह रहा आपका फलूडा और यह रहा आपका बिल। कैश या कार्ड? இந்தாங்க சார் உங்கள் ஃபலூடா. இந்தாங்க உங்கள் பில். கேஷா கார்டா?
Cash, cash.
धन्यवाद सर.
धन्यवाद.
धन्यवाद.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நேஷிதா அண்ட் மிதுன் ரெண்டு பேரும் சூப்பராக பண்ணியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் புது டாப்பிக்கோட மீட் பண்ணலாம். Thank you so much. தன்யவாத்.